வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து முத்திரைகள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய முத்திரை சந்தி முத்திரை. சந்தி அப்படின்னா நம்ம எலும்புகள் எல்லாம் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம், அதை சந்திக்கக்கூடிய இடம். அதனால அதை நம்ம சந்தி முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நாள்பட்ட மூட்டு வலி, ஜாயிண்ட் வலி, கழுத்து தேய்மானம், கழுத்து வலி, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நிறைய மூட்டு வலிக்கு வந்து கால் அப்பப்போ ஜாயிண்ட் வலிக்கு வந்து நம்ம நிறைய மாத்திரை சாப்பிட்றோம், நிறைய ஆயில் எடுத்து தேய்ச்சிக்கிறோம், நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு வந்து அது சரியாகலை. நிரந்தரமாக அந்த வலியோடு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி நிறையா இருக்குது. இப்போ அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த முத்திரை தான் இந்த சந்தி முத்திரை. இந்த சந்தி முத்திரை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது ஜாயிண்ட் வலி, அதுக்கப்புறம் கழுத்து வலி, எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய வலியெல்லாம் போக்கக்கூடியது. கால் முட்டியில் இருக்கக்கூடிய அந்த தேய்மானம், முட்டி பலம் இல்லாமல் இருக்கிறது, அந்த முட்டியில் இருக்கக்கூடிய அந்த பசை சத்து குறையிறது, முட்டிக்கு தேவையான இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, முட்டி வந்து பலவீனமாக இருக்கிறது, இதெல்லாம் போக்குறதுக்கான ஒரு பெஸ்ட்டான முத்திரை தான் இந்த சந்தி முத்திரை. இப்போ நமக்கு ஏன் வந்து அடிக்கடி இந்த முட்டி வலி வருது அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த புளிப்பு தன்மை தான் அதுக்கெல்லாம் காரணம். இப்போ நம்ம நிறைய சொல்லுவோம், அக்க அங்கங்கே வந்து கால் வலி இல்லை முட்டி வலி வரும்போது சொல்லுவோம், வாயு சம்மந்தப்பட்ட உணவுகளை நம்ம குறைச்சிக்குங்க, சாப்பிட வேண்டாம், புளிப்பு அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட வேண்டாம் அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இது வெளியிலேருந்து எடுத்துக்கக்கூடிய உணவுகளை விட அதிகமாக வந்து நமக்கு இது முட்டி வலி வர்றதுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கரெக்டாக ஜீரணமாகணும். அப்போ ஜீரணம் ஆகலை அப்படின்னா இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் அல்லது மூன்றரை நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த உணவு ஜீரணம் ஆயிடணும். அப்படி ஆகலை அப்படின்னா அந்த உணவுலேருந்து ஒரு புளிப்பு தன்மை வரும். அந்த புளிப்பு அந்த புளிப்பு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு கேஸ் உருவாகும். அதுதான் நமக்கு வந்து இந்த ரத்த ஓட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி அங்கங்கே இந்த ஜாயிண்டில் வர வலிக்கு அதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா முக்கியமாக வந்து உணவு முறைகள். இப்போ நம்ம நல்ல சத்தான உணவு, நல்ல ஆரோக்கியமான உணவு, புளிப்பு, அதாவது முக்கியமாக இந்த இட்லி தோசை இதெல்லாம் மாவு அரை அரைச்சி புளிக்க வச்சு ஒரு வாரம் வச்சு இந்த சாப்பிட்றது, இதெல்லாம் நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு நல்ல சத்தான உணவை சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு நிரந்தர ஒரு தீர்வு வந்து இந்த முத்திரையில நமக்கு கிடைக்கும். இப்போ உடனே நமக்கு எவ்வளோ நாளில் குணமாகும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும். பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து ஓய்வாக இருக்கும் போதெல்லாம் நல்லா வந்து காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் தொடர்ந்து இந்த முத்திரையை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள நல்ல முட்டி வலியே இல்லாத ஒரு தீர்வு நமக்கு வந்து இந்த முத்திரையில கிடைக்கும். நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது நமக்கு வந்து மாத்திரை மருந்து இதெல்லாம் நிறுத்திட்டு இந்த முத்திரையை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரலாம். குறிப்பாக வந்து இது அதிகமாக வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், உட்காந்தே வேலை செய்கிறவங்க, நின்றுக்கிட்டு வேலை செய்கிறவங்க அப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகுன்னா இந்த கால் ஜாயிண்டில் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்போ அங் அவங்களுக்குலாம் வந்து வலி அதிகமாக ஏற்படும். அந்த மாதிரி நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்க, உட்காந்துக்கிட்டே காலை தொங்க போட்டுக்கிட்டே வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா நம்ம முட்டு வலியிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். முட்டி வலி அப்படின்றது அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயதில் வரும். ஆனால் இப்போல்லாம் நாற்பது வயதுலேயே வந்துடுது. இப்போ இதுலேருந்து நல்ல ஒரு தீர்வு நமக்கு வேணும் அப்படின்னா இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய வலது கை வலது கையை இந்த மோதிர விரலையும் கட்டை விரலையும் ஜாயின் பண்ணிக்கணும் ஜாயின் பண்ணிக்கணும். இடது கையில் இந்த நடு விரலையும் இந்த கட்டை விரலையும் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் பஞ்சபூதங்கள் நம்ம கைகளில் இருக்குது. இப்போ கட்டை விரல் அப்படின்றது நெருப்பு, மோதிர விரல் அப்படின்றது நிலம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடு விரல் ஆகாயம், கட்டை விரல் நெருப்பு. இப்போ நம்ம மண் பூதத்தையும் ஆகாய பூதத்தையும் நம்ம சமன் பண்ணுறோம். இப்போ சமன் பண்ணும்போது நமக்கு முட்டியில் இருக்கக்கூடிய அந்த வலியெல்லாம் போக்குறதுக்கும், முட்டிக்கு தேவையான எனர்ஜி போய் சேர்றதுக்கும், நல்ல வந்து ரத்த ஓட்டம் முட்டி முட்டி ஜாயிண்ட்டுக்கு போய் சேர்றதுக்கும் நல்ல இதுவாக இருக்கும். கையை அப்படி வச்சுக்கிறோம். இந்த நிலையில வச்சுக்கிட்டு நல்லா முட்டிக்கு மேலே வச்சுக்கோங்க. கையை வச்சுட்டு கண்களை மூடிக்கலாம். மூடிட்டு நம்ம வந்து இந்த முத்திரையே கவனிங்க. அப்படி இல்லைன்னா மூச்சை கவனிக்கலாம். கண்களை மூடிட்டு மூச்சை கவனிங்க. தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம், காலையில் இருபது நிமிஷம், சாயந்தரம் இருபது நிமிஷம் இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். வலி இருக்கிறவங்க தொடர்ந்து செய்யுங்க. வலி இல்லை ஆனால் வந்து நான் வந்து நின்றுக்கிட்டே வேலை செய்கிறேன், காலை தொங்கப்பட்டுக்கிட்டே வேலை செய்கிறேன் அப்படின்னா இவங்களும் வந்து இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். எல்லாருமே இந்த முத்திரையை செய்யலாம். சில முத்திரைகள் வந்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் செய்யலாம், தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்லாம் இருக்கும். ஆனால் இந்த முத்திரையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது முட்டி வலியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். உடல் ஆரோக்கியமும் நல்லா நமக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் போது மன அமைதியும் கிடைக்கும். இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்த ஒரு முத்திரையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.